வெறுக்கும் தகைமைகள் செய்யினும் தம்மடியாரை மிக்கோர் பொறுக்கும் தகைமை புதியதன்றே புது நஞ்சையுண்டு கருக்கும் திருமிடற்றான் இடப்பாகம் கலந்த பொன்னே மறுக்கும் தகைமைகள் செய்யினும் யானுன்னை வாழ்த்துவனே.
ஆலகால விஷம் என்னும் கொடிய நஞ்சை விழுங்கி கழுத்திலேயே நிறுத்தி கொண்டதால் கருத்த திருக்கழுத்துடையவரான சிவபெருமானின் இடப்பாகத்தில் அமர்ந்துள்ள பொன்னிறமேனியளே, வெறுக்கத்தக்க செயல்களை அடியவர்கள் செய்தாலும் அறிவிற்சிறந்த பெரியவர்கள் அவற்றை பொறுத்து கொள்ளும் பழக்கம் தொன்று தொட்டே இருந்து வருவதுதானே. ஆகவே நீ விரும்பாமல் விலக்கத்தக்க செயல்களை நான் அறியாமையால் செய்தாலும் நீ பொறுத்து கொள்வாய் என்ற நம்பிக்கையில் உன்னை நான் வாழ்த்தி வணங்கத் தவறேன்.